திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் மூணு, திரு அண்டப்பகுதி. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடி மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரி வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றோடு புணரிய மாப்பேரூழியும் நீக்கமும் நிலையும் சுகமோடு தூளத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் உலகன் முழுவதும். படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு வேறாய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் நாள்தோறும் அருகனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர்வானில் கலப்பு வைத்தோன். மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தவ்வையின் அடைதோன் அகுதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க என தொல்ல இரணிந்தோன் காண்க காண புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க
கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னது ஒன்றவ்வை இன்னறிந்தோன் காண்க. பரமன் காண்க பழையோன் காண்க.
பிரமன்மால் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க அநேகன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க.
பத்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க.
இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க.
மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதுமானோன் காண்க.
கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலி என்னும் பெற்றியன் காண்க.
கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க.
சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க.
பரம ஆனந்தம் பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திரு ஆர் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகை மின் ஒளி திசை திசை விரிய.
ஐம்புல பந்தனை வாழற விரிய வெந்துயர் கோடை மாதலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழ்வொளி மிளிர எம்தம் பிறவியில் கோபம் மிகுத்து.
முரசெறிந்து மாபெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செம்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட.
வரையுற கெதக்குட்டம் கையற ஓங்கி இருமூ சமயத்து ஒரு பேதேரினை நீர் நசை தர வரும் நெடுங்கண்மான் கணம் தவ பெருவாயிடை பருகி தளர்வொடும்.
அவ பெருந்தாவம் நீங்காதசைந்தன ஆயிடை வான பெரியாற்று அகவையின் பாய்ந்தெழுந்தின்ப பெரும் சுழி கொளித்து சுழித்தீயம்பந்தம் மாக்கரை பொருதழைத்து.
இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஒட்டாருவரை சந்தின் வான் சிறை கட்டு மட்டவில்.
பெரிமலர் குளவாய் கோழி நிறைய மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீ கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சுனை வயலுள் அன்பு வித்திட்டு.
தொண்ட உழவரார தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் மாதி வாழ்க.
அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்கார முதலிப்போன் வாழ்க.
கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலர் ஏதில் எம் இறைவன் வாழ்க. காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க.
நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நால் தசை நடப்பன நடாய் கிடப்பன.
நிற்பன நெறியி சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படாகன் கண் முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண் முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன்.
பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கெளி வந்தருளி.
அழிதருமாக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள்.
இன்றென கெளி வந்து இருந்தனன் போற்றி அழிதருமாக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் மலர்ந்தலை செய்ய.
போற்றாக்கையை பொறுத்தல் புகழின் மரகத குவஅல் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும்.
முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து ஒற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும்.
இத்தந்திரத்தில் காண்டுமென்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையன் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆண் என தோன்றி அலி என பெயர்ந்து.
வாழ்நுதல் பெண் என ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிட தருவரை தோறும்போய் தொற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும்.
ஒன்றுண்டு இல்லை என்றறிவொளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரணை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள் மரப்பிணையலில்.
தாழ்தலையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடைமின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒளித்தும் தன்னேர் இல்லோன் தானேயான தன்மை என் நேர் அணையோர் கேட்க வந்தியம்பி.
அரை கூவியாட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டியருளலும் உளையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார் தோங்கி.
தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடகளிர் ஏற்றா தட பெருமதத்தின்.
ஆற்றேனாக அவயவம் சுவை தரு கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மோதோர் எழில் நகை ஏரியின் வீழ்வித்தாங்கு அன்று.
அருள் பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வழமை ஒடுக்கீனன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ.
தரியேனாயேன் தான் எனை செய்தது தெரியேனா செத்தேனடியேற்கு அருளியதறியேன் பருகியும் மாறேன் விழுங்கியும் ஒல்ல கில்லேன்.
செழுந்தன்பால் கடல் திரைபுரை வேத்து உவா கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்தமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்த நன்கொடியேன் ஊன்தழை.
குரம்பை தோறும் நாய் உடலகத்தே குரம்பை கொண்டு இந்தேன் பாய்ச்சி நிரம்பிய அற்புதமான அமுததாரைகள் ஏற்பு துளை தரும் ஏற்றினன் உருகுவது.
உள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கனக்கு அல்லொரு ஆக்கை அமைத்தனன் ஒள்ளி கண்ணல் கணிதேர் களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன். நில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பராமுதாக்கினன். பிரமன்மால் அறியா பெற்றியோனே, பிரமன்மால் அறியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.